கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் 19 முதல் உங்கள் தாமரை டிவியில்.
சவுக்கு சங்கர் பெயரை குறிப்பிட்டு அவர் வீட்டில் வந்து மலக்கழிவுகளை நீங்கள் வீசிவிட்டு அவர்கிட்ட ஒரு கஞ்சா இருக்குன்னு சொல்லி அவர் குண்டாசில் அரெஸ்ட் பண்ண மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளரை அந்த மாதிரி இந்த அரசு அரெஸ்ட் பண்ணும் இல்ல குண்டாசு போடுன்னு பயப்படுகிறதா? இந்த ஊடகங்கள் பயப்படுகிறதா? நாங்க அவர் கேட்கறது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு கூட நீங்க ஏன் சொல்லல? இதற்கப்புறம் வந்து நீங்கள் 3 இல்ல 4 வருடங்கள் தேர்தலில் போட்டியிட தடை. ரெண்டாவது தீர்ப்பு வந்து மறு நிமிஷமே அவருக்கு பதவி விலகி ஆகணும். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயங்கள். இதே பொது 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 வழியில யார் விவாதிக்காம இருக்கிறாங்க?
ஆனா ஊடகங்கள் எல்லாம் வந்து திமுகவுடைய அடிமையா மாறிடுச்சுன்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவரே பேசுறது சரின்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அடிமை
ஏன்னா ஒரு ஊடகம் என்ன செய்தி வெளியிடணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அது எதிர்க்கட்சி தலைவர் முடிவு பண்ண முடியாது.
இல்ல, எதிர்கட்சி முடிவு பண்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஊடக தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. காலையில இருந்து நைட்டு வரையும் போகுது ஒரே அரளல். டெல்லி வரையும் அலறாரு, என்னை கைது பண்றாங்கப்பா, என்னை காப்பாத்துங்கப்பா, என்னை கொல்ல பாக்குறாங்களே அப்படின்னு அலறாரு. அவர் போய் இது இந்த சென்ட்ரல் ஜெயில் பக்கத்துல, இப்ப சென்ட்ரல் ஜெயில் முன்னாடி இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல சென்ட்ரல் ஜெயில போயிட்டு அவர் நிக்கிறார். இப்போ வந்து அது ஹாஸ்பிட்டலா இருக்குங்க. அங்க போய் அவர் உட்காந்துருக்காரு, லுங்கியோட உட்காந்துருக்காரு. கனிமொழி இருக்கிற வரையும் லைவ் அடிச்சு ஒட்டுமொத்த ஊடகத்தில் வேற எந்த news இல்லாம அதை தான் பிரகடனா பண்ணாங்களா இல்லையா? அதை தான் திமுக வச்சிருக்க ராஜதந்திரம். நீ சென்னை உயர்நீதிமன்றத்துல அவனுக்கு தீர்ப்பாவது மேல்முறையீடு போனா உச்ச நீதிமன்றத்துல போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் ஆகுறான். யாரு? கொலை, 2 கொலை பண்ணவன். நீ ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பண்ணுறீங்க? அதுக்கு எது குண்டாஸ் போட்டீங்க? அப்ப முறைச்சு பார்த்ததுக்கு அவனை கைது பண்ணீங்க. அவனை ஓட ஓட அடிச்சு வண்டியை தள்ளி விட்டு பார் கவுன்சில் ஓனான அந்த ஓட ஓட அடிச்சவருக்கு என்ன சட்ட ரீதியான எடுத்திருக்கீங்கன்ற கேள்வி எழுதால. அப்ப இந்த அரசாங்கம் ஒரு தரப்பா செயல்படுதுன்றது தெரியுதா? இந்த போலீஸ் ஆளுங்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்கு தான் இயல்பா செயல்படுது தெரியுதா? எங்களோட ஒற்றை எதிரி திமுக. அதை எதிர்க்கிற எந்த குட்டி கட்சிவா பெரிய கட்சிவானா வரலாம். உங்களுக்கு ஓபன் பண்ணி இன்னைக்கு வரையும் ஓபன் தான். ஏன் ஓப்பனா சொன்னா, தவெக வந்தாலும் நம்ம ஏத்துக்க போறோம், நாம் தமிழர் வந்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம். எல்லாருடைய குறிக்கோள் என்னது? திமுக ஆட்சியை வீழ்த்தணும் தானே.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நேற்றைய தினம் அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸ்டாலின் மீது ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகுது, அது சம்பந்தமான தீர்ப்பு வரப்போகுது, இதை எந்த ஊடகமுமே பேசுறதில்ல, அந்த அளவுக்கு ஊடகங்களுக்கு என்ன பயம்ன்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நீண்ட காலமாக நீங்களும் ஊடகத்தில் பயணிச்சிருக்கீங்க, எப்படி சார் பார்க்குறீங்க?
நேத்து வந்து அதிமுகவுடைய பொதுக்குழு வந்து மிகச்சிறிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி அவர் நடந்துட்டு இருக்கப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்கள், சில ஊடகங்கள் திமுகவுடைய அறுவரடிகளாக இருக்குன்றதை நேரடியாக கோடிட்டு காட்டுறாரு. அது வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த ஊடகத்தின் ஏன் அவ்வளோ ஒரு கோபமாக கொந்தளிப்பை வெளிப்படுத்துறாருன்னா, அதுக்கு மூல காரணம் என்ன, 2011 தேர்தல் தமிழ்நாட்டில் கொளத்தூர் நடக்கிறப்ப சைதை துரைசாமி ஏடிஎம்கே சார்பாக போட்டியிடுறாரு, டிஎம்கே சார்பாக திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் போட்டியிடுறப்ப கிட்டத்தட்ட ஒரு 2300 ஓட்டு வித்தியாசத்தில் சைதை துரைசாமி தோக்குறார். ஆனால் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் சைதை துரைசாமி ஜெயிச்சிட்டாருன்னு வந்துருச்சு. எப்படி காரைக்குடியில் நடந்த ராஜகண்ணப்பனுக்கும் ப. சிதம்பரத்துக்கும் ஒரு தேர்தல் நடந்தது உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வந்து ராஜகண்ணப்பன் ஜெயிச்சிட்டான்னு அறிவிச்சிட்டாங்க.
ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிச்சிட்டாங்க.
நாங்களாம் அப்பதான் இருந்தோம், அங்கதான் இருந்தோம். அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன பண்றாரு தேர்தல் அதிகாரி, ப. சிதம்பரம் தான் ஜெயிச்சாருனாரு. அதுக்கான வழக்கு இங்கே போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி முதல் சைதியார் ஜெயிச்சாருன்னு சொல்லி அறிவிச்ச பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெயிச்சிட்டாரு, 2300 ஓட்டுல ஜெயிச்சிட்டாருன்றப்ப அப்ப சைதை துரைசாமி போல ஒரு கேஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த தேர்தலுடைய வெற்றியை எடுத்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி டிஜிட்டலான ஆவணங்களை கொடுக்குறாரு. ஓட்டுக்கு பணம் வந்து திரு மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்துருக்காருன்ற வீடியோ ஃபுட்டேஜ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து அதிகாரத்தை எப்படி ஒரு துஷ்பிரயோகம் பண்ணாங்க, எப்படி அலகாபாத் கோர்ட்ல வந்து இந்திரா காந்தி வந்து ஜெயிச்சது செல்லான்னு அந்த எமர்ஜென்சி பீரியட்ல அறிவிச்சாங்க, அந்த மாதிரி எப்படி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணாருன்னு சொல்ற மாதிரி எவிடன்ஸ்லாம் கொடுத்தாங்க. அது 2017 சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. மறுபடியும் உச்சநீதிமன்றம் அந்த கேஸ் போய் எல்லாத்தையும் நம்பர் ஆகி எல்லாமே ட்ரையல் பண்ணி வாதங்கள்லாம் முடிஞ்சு அதற்கான தீர்ப்பு இன்றைக்கோ நாளைக்கோ வர இருக்கிறது.
ஓகே.
அப்ப 2011 மாண்புமிகு முதலமைச்சர் வந்து தேர்தலில் முறைகேடா ஜெயிச்சாருன்ற ஒரு கண்டென்ட்டை அவர் வந்து ஜெயிச்சாரா ஜெயிக்கலையா, தீர்ப்பு சாதகமா வருமா பாதகமா வருமான்றது நீதிமன்றத்தோட பார்வை, அதை விட்டுருவோம். ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்றதை ஏன் பொது வழியில இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பிரிண்ட் மீடியா வைக்கல, டிஜிட்டல் மீடியா வைக்கல, சேட்டலைட் மீடியா வைக்கல அப்படின்றதுதான் ஆதங்கமா அவர் சொல்றார். ஒருவேளைன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு சவுக்கு சங்கர் பெயரை குறிப்பிட்டு அவர் வீட்டில் வந்து மலக்கழிவுகளை நீங்கள் வீசிவிட்டு அவர்கிட்ட ஒரு கஞ்சா இருக்குன்னு சொல்லி அவர் குண்டாசில் அரெஸ்ட் பண்ண மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளரை அந்த மாதிரி இந்த அரசு அரெஸ்ட் பண்ணும் இல்ல குண்டாசு போடுன்னு பயப்படுகிறதா, இந்த ஊடகங்கள் பயப்படுகிறதா? நாங்க அவர் கேட்கறது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு கூட நீங்க ஏன் சொல்லல? இந்த மாதிரி இப்ப வந்து சாதகமான தீர்ப்பு வந்தா மாண்புமிகு முதலமைச்சருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாதகமான தீர்ப்பு வந்தா அவர் முதலமைச்சர் பதவியே போயிடும். எப்படி தீர்ப்பு வரும்? 2011ல இருந்து 2016 வரையும் அவர் வந்து எம்எல்ஏ சம்பளம் வாங்கியிருப்பார், 1,05,000 ரூபாய் சம்பளம்.
ஆமா.
அதை அப்படியே கோர்ட்ல திருப்பி கட்ட சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட். இதற்கப்புறம் வந்து நீங்கள் 3 இல்ல 4 வருடங்கள் தேர்தலில் போட்டியிட தடை. ரெண்டாவது தீர்ப்பு வந்த மறு நிமிஷமே அவருக்கு பதவி விலகி ஆகணும். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயங்கள். இதே பொது வழியில யார் விவாதிக்காம இருக்கிறாங்க? இங்க இருக்கக்கூடிய சேட்டலைட் டெய்லி விவாதங்கள் பண்றாங்களே, ஏன் இந்த விஷயத்தை எடுக்க மாட்டேன்றாங்க? இன்னைக்கு எல்லா பெரிய சேனல் இருக்கிறாங்க, ஒரு ஒரு சேனலும் ஒரு ஒரு எம்பிக்கள் இருக்கு. இதை விவாத பொருளா எடுக்காம நீங்க ஏன் மௌனம் காக்குறீங்க?
ஜெயிக்கிறீங்க தோக்குறீங்க, அது நீதிமன்ற பார்வைக்கு உட்பட்டது, அதுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனால் தோத்தால் இந்த மாதிரி பாதகங்கள்லாம் வருன்றதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா?
ஆனா ஊடகங்கள் எல்லாம் வந்து திமுகவுடைய அடிமையா மாறிடுச்சுன்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவரே பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா, அடிமை
ஏன்னா ஒரு ஊடகம் என்ன செய்தி வெளியிடணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அது எதிர்க்கட்சி தலைவர் முடிவு பண்ண முடியாதுல்ல.
இல்ல, எதிர்கட்சி முடிவு பண்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஊடக தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க காசால ஒரு பிரச்சனை நடக்குது, நீங்க என்ன பண்றீங்க? காசா பிரச்சனைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் வெற்றிமாறன், திருமாவளவன், பிரகாஷ் ராஜ், ஜவஹர்லா எல்லாம் சேர்ந்து ராஜேந்திர ஸ்டேடியத்துல துண்டு போட்டு பெரிய லெவலா கொண்டு போய் சேர்க்குறீங்களா இல்லையா?
ஆ.
இதே பிஜேபி சம்பந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை, இப்ப வந்து மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் நம்ம வந்து அப்ரூவல் தரல அப்படின்னு ஒரு இஷ்யூவை கொண்டு வந்து ஒட்டுமொத்த ஊடகத்தின் பார்வையில அதை எப்படி கொண்டு வரீங்க? அது எப்ப கொண்டு வரீங்க? டிசம்பர் 14 வந்துருச்சு. நீங்க கொடுத்த டிராப்ட் தப்பான டிராப்ட், 2017 நாங்கள் கேட்ட நாம்ஸ் படி இல்லை, இது திருத்தி இந்த டிராப்ட் அனுப்புங்க, நாங்கள் ரீகன்சிடர் பண்ணும் தான் வருது. 14 வந்ததை 15 தூங்குறாங்க, 16 தூங்குறாங்க, 17 தூங்குறாங்க, 18 தூங்கிட்டு மோடிஜி அவர்கள் வந்து கோவையில வந்து வேளாண்மை மாநாட்டில் கலந்துக்கிட்டு அவர் உரையாற்றி அது பூமா போறப்ப இந்த மேட்டர் எடுத்து விடுறாங்க. எப்படி விடுறாங்க? மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மோடி அரசாங்கம் அப்ரூவல் சொன்ன தவறுகிறது, மோடி அரசாங்கம் நமக்கு வஞ்சிக்கிறது, மக்களே மத்திய அரசு விரோத போக்கை நம்ம மேலே செயல்படுத்துகிறதுன்னு சொல்லி எப்ப சொல்றாங்க? அன்னைக்கு சொல்லிட்டு அந்த குளிர் காயறதுக்குள்ளேயும் மறுநாள் என்ன வரைக்கும் விடுறாரு? 17%ல இருந்து 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு. 22% ஈரப்பதமான நெல்லை வாங்க மத்திய அரசு வந்து வஞ்சிக்கிறது, மத்திய அரசு வாங்க மாட்டேன்றது, மோடி அரசு நமக்கு துரோகம் செய்கிறது. நம்ம என்ன கேள்வி வைக்கிறோம்? 17%ல இருந்து 22% ஆக்குனது யாரு? நீனு, இந்த அரசாங்கம். 310 கோடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருக்கக்கூடிய குடோன் கட்டுறன்னு நிதியை ஒதுக்கி அந்த 310 கோடி எங்க? ஏன் இன்னும் குடோன் கட்டல? இன்னைக்கு காலையில இவங்க அடிக்கல் நாட்டிருக்காங்க, ஆட்சி முடிகிறப்ப அடிக்கல் நாட்டுறானுங்க. இது எப்ப கட்டுவானுங்க பாத்துக்கங்க. அப்ப ஒரு புகழ் வெளிச்சத்தில் ஒரு விஷயம் பூமா வரப்ப டக்குன்னு ஒரு மேட்டர் எடுத்து போடுறாங்க பாருங்க. அது ஊடக தர்மமா? இன்னொரு உதாரணம் சொன்னா புரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு 6 லட்சம் பேர் முருக பக்த மாநாடு பெரிய லெவலா இங்க கூடணும்.
ஆம்.
கூட்டமா இல்லையா? மதுரையில அறுபடை வீரை ஒரு இடத்துல கொண்டு வந்து பெரிய லெவலா எந்த வித போலீஸ் சப்போர்ட் இல்லாம, எந்த ஒரு அரசியல்வாதி சப்போர்ட் இல்லாம, எதுவுமே இல்லாம இந்து முன்னணியும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து அந்த 6 லட்சம் பேர் முருக பக்த மாநாடு அங்க கூட்டணும்ல, அதுல மாற்று இல்லைல்ல. அது மறுநாள் எவ்வளவு பெரிய பேசும் பொருளாச்சு. இந்தியாவிலே ஒரு மாநாடு நடக்கணும்னா இந்த மாதிரி தாங்க நடக்கணும். எவ்வளவு டிசிப்ளின், போலீஸ் இல்லை, ஆம்புலன்ஸ் கரெக்டா வழி விட்டோம். நானும் அந்த மாநாட்டில் எல்லாருமே சேரை எடுத்து ஒழுங்கா வரிசைப்படுத்தணும், நாங்களே சுத்தம் பண்ணோம். எப்படி அந்த மைதானத்தை அந்த உரிமையாளர் நம்ம கொடுத்தாரோ அப்படியே எந்த ஒரு பிசுறு இல்லாம திருப்பி கொடுத்தோம். இது மறுநாள் பேசும் பொருளா பூமா வருது. ஆஹா, முருகர் மாநாடு மதுரையில கலக்கிட்டாங்க, மதுரையில கலக்கிட்டாங்க, 6 லட்சம் பேர் எந்த ஒரு டிசிப்ளின் இல்லாம ரொம்ப நடத்திட்டாங்க. பூமாரப்ப டப்புன்னு எடுத்து வந்து எதை விடுறான்? நடிகர் ஸ்ரீகாந்த் போதை வழக்குல கைது.
நடிகர்.
அப்படியே திசை மாற்றான். இப்ப எடப்பாடி சொன்னதுல எனக்கு எந்த தவறும் இல்லை, உண்மையா சொல்றாரு.
அது நம்ம திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜியா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஸ்ட்ராட்டஜி தான் அவன் கையில வச்சிருக்கான் கண்டென்ட்டை.
ஒரு விஷயம் ஒருத்தருக்கு மைலேஜ் கொடுக்குற மாதிரி இருந்தா
அப்போ திமுகவால ஊடகத்தை கையில வச்சுக்க முடியுதுன்னா அது ஏன் எடப்பாடியால முடியாதுன்ற ஒரு கேள்வி வருது.
அது எடப்பாடியால முடியலன்னு சொல்ல மாட்டேன். திமுக ஊடகத்தை இன்னைக்கு வச்சுக்கல, எதிர்கட்சியா இருக்கப்பே வச்சிருந்தாங்க. நான் சொல்றது வந்து இன்னைக்கு வச்சுக்கல அவங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா ஒரு உதாரணம் சொன்ன உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. கும்பகோணமோட தீ விபத்துக்கு நீங்க குழந்தைங்க 64 குழந்தைங்க இறந்ததுல அன்றைக்கு வந்து ஜெயலலிதா ஆட்சி செய்யறப்ப ஒட்டுமொத்த ஊடகத்தையும் திமுக கையில வச்சுக்கிட்டு அதை ரிப்பீட்டடா போட்டு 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 இங்க சாமானிய மக்கள் யாரும் சாப்பிட முடியாம பண்ணாங்க.
ஆமா, ஜெயலலிதா.
எல்லாம் உட்காந்து அழுகிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா,
ஒரு விஷயம் போட்டுட்டாங்க, அது முடிஞ்சிருச்சு. அந்த பிள்ளைங்க அழுகிறது, அந்த புதைக்கிறது, அவங்க அப்ப வீட்டுக்கு போறது, திருப்பி திருப்பி ஜெயலலிதா விசிட் பண்றது, இந்த அரசு விடியாத அரசு, இந்த அரசு அந்த அரசு, திருப்பி திருப்பி திருப்பி, அது ஊடக தர்மமே இல்லை. இது ஒரு எக்ஸாம்பிள். திரு கலைஞர் அவர்களை ஜெயலலிதா அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப முரசொலி மாறன் உள்ள வராரு, கலைஞர் அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு, முத்துக்கருப்பன் தான் அப்ப வந்து டைரக்டர் ஆஃப் போலீஸ் டிஜிபி வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போறப்ப என்ன கைது பண்றாங்கப்பா, காப்பாத்துங்கப்பா, என்ன கொல்ல வராங்கப்பான்றத எத்தனை வாட்டி ரிப்பீட்டடா போட்டாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. காலையில இருந்து நைட்டு வரையும் போகுது ஒரே அரளல். டெல்லி வரையும் அலறாரு, என்ன கைது பண்றாங்கப்பா, என்ன காப்பாத்துங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்களே அப்படின்னு அலறாரு. அவர் போய் இது இந்த சென்ட்ரல் ஜெயில் பக்கத்துல, இப்ப சென்ட்ரல் ஜெயில் முன்னாடி இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்துல சென்ட்ரல் ஜெயில போயிட்டு அவர் நிக்கிறார்.
சந்திரசேகரன்.
இப்போ வந்து அது ஹாஸ்பிட்டலா இருக்குங்க. அங்க போய் அவர் உட்காந்துருக்காரு, லுங்கியோட உட்காந்துருக்காரு, கனிமொழி இருக்கிற வரையும் லைவ் அடிச்சு ஒட்டுமொத்த ஊடகத்தில் வேற எந்த news இல்லாம அதை தான் பிரகடனா பண்ணாங்களா இல்லையா? அதை தான் திமுக வச்சிருக்க ராஜதந்திரம். எப்ப எதிர்கட்சியாக இருக்கிறப்பே அனைத்து ஊடகங்களை ஒண்ணு ஊடகத்தை விலைக்கு வாங்குறது, இல்ல அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டுறது, இல்ல குண்டாசு போடுறது, இல்ல கஞ்சா வழக்கு போடுறது, இல்லாட்டி மலம் கலந்த தண்ணீரை அவங்க வீட்டுல தெளிச்சு அவங்களுடைய நாசமாக்குறது. இப்போ ஒரு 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 யூடியூப் சேனல் நடத்துந்த ஒருத்தர் லைஃபே போச்சு. இன்னைக்கு அந்த யூடியூப் சேனல் இருக்கா? நம்ம இனிய நம்பர் ஒருத்தர் நடத்தியிருந்தாரு. இன்னைக்கு அவங்க வீட்டுல போய் மலத்தை ஊத்துறாரு, பயப்படுறாரு, எதுக்கு தேவையில்லாம சண்டைன்னு ஒதுக்கிறாங்களா இல்லையா?
ஆமா,
இதை தான் எடப்பாடி அவர்கள் குறிப்பிடுகிறார். நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிரான செய்தியை இன்றைக்கு சரி, இது வந்து யூடியூப் சேட்டலைட் சொல்றேன், பிரிண்ட் மீடியா ஏன் வெளியில்ல? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன லீடிங் மேகசின்ல எதுவுமே நான் சொன்ன செய்தி வரல. இது எவ்வளவு பெரிய செய்தி! இந்த செய்தியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் 2011 தன் அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தலில் வென்றெடுத்தார். அவர் வந்து 3 வருடங்களுக்கு வந்து அவர் தேர்தலில் போட்டியிடாம தடைன்னு தீர்ப்பு வந்தா முடிஞ்சு போச்சு. ஒட்டுமொத்த நேஷனல் news இங்க வந்துருவாங்க. ஒட்டுமொத்த
கைதாக அந்த தீர்ப்பு ஒருவேளை நெகட்டிவா வந்தாக்க கைதாகிறதுக்கான வாய்ப்பு.
கைது ஆகலாம், முதலமைச்சர் பதவியை விட்டு அவர் இறங்கலாம். அடுத்த 3 வருஷம் முதலமைச்சர் போட்டி இல்லைன்னா தமிழ்நாட்டினுடைய திமுகவுடைய தலைவர் என்ற போஸ்டிங் போகும். அடுத்தது திமுகவுடைய முதலமைச்சர் யாருன்ற கேள்வி எழும். திமுக யார் வழிநடத்த போறாங்க? பல இடியாப்ப சிக்கலுங்க அது. அது ஆவாங்களா ஆக மாட்டாங்கன்ற சர்ச்சைக்குள்ள வரல. ஆனால் இதெல்லாம் நடக்குன்றத இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு சாமானியன்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே. இங்க நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை கொண்டு போய் சேர்க்கறீங்களே. மத்திய அரசு வஞ்சிக்கிறது, மத்திய அரசு நிதி தர மாட்டேன்றது, மெட்ரோ தர மாட்டேன்றது, மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்துல பணம் தர மாட்டேன்றது, சம்ஸ்கிருத நிதி தர மாட்டேன்றது.
இரண்டாம் கட்ட மெட்ரோ பண்ணி பணம் தர மாட்டேன்றது மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. அப்ப இதை நீங்க வந்து ஊடகங்கள் சேர்க்கணும்ல. அப்ப அவர் தனிப்பட்ட முறையில எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, ஊடகங்கள் பயப்படுகிறது திமுகவை பார்த்து. ஏன் பயப்படுதுன்னா, இப்ப சவுக்கு சங்கர் நடந்த மாதிரி உங்களுக்கு நடக்காதுன்னு நடத்தும், பிலிக்ஸ் நடக்காத மாதிரி உங்களுக்கு நடக்காது என்ன நிச்சயம்? நாளைக்கு குண்டாஸ் போட்டு இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி இருந்தாரு, என்ன பண்ணாரு அவரு?
ஆமா. யாருமே அவரை பத்தி பேச
யாருமே அவரை பத்தி பேசலையே. அவருக்கு அப்புறம் இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு பாருங்க, கொலை பண்ணவெல்லாம் தொண்ணூறு யஸ்வந்த் ரிலீஸ் ஆகி வரான். யஸ்வந்த்னு ஒருத்தன் ஒரு சின்ன பொண்ணு பாலியல் பண்ணி எரிச்சான் குன்றத்தூர்ல, ஜெயில புடிச்சு போட்டாங்க, ஜாமி குண்டாசுல போட்டாங்க. குண்டாசுல நிரூபிக்க முடியல, குண்டாசு விட்டு வெளியில வந்தான். வெளில வந்து யாரை சாவடிக்கிறான்? அவங்க அம்மாவை சாவடிக்கிறான். சாவடிச்சு மும்பை தப்பிச்சு போறான். மும்பையில போய் பிடிக்கிறாங்க. நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல அவனுக்கு தீர்ப்பாவது மேல்முறையீடு போனா உச்ச நீதிமன்றத்துல போதுமான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் ஆகுறான். யாரு? கொலை, ரெண்டு கொலை பண்ணவன். நீ ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பண்ணறீங்க? அதுக்கு எது குண்டாஸ் போட்டீங்க? தன்னை ஒரு நாய் உங்களுக்கு அடிக்க வந்தா அந்த நாய் திருப்பி கடிக்குமா இல்லையாங்க? தன்னை ஒருத்தன் அடிக்க வந்தானா ஒருத்தனை ஒரு கணத்தை காட்டு ஒரு கணத்தை இயேசு பெருமானை காட்ட சொல்றீங்களா? ஒருத்தவங்களை கொல்ல வரான், அவ வந்து கொன்னுங்கப்பா நான் செத்து போறேன்னு சொல்லுவீங்களா? யாருன்னா எல்லாரும் மனிதன் தற்காப்பு பண்ணி போவாங்களா? அப்ப அவர்கிட்ட இருக்க ஒரு என்ன கையில இருக்கோ அதை வந்து கிழிக்கிறாரு அவரு, அவனும் அடிக்கிறான். இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்கள் கைது பண்ணி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சீங்களே, அதே மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தியை அடித்தவங்களுக்கு என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்கு இந்த அரசாங்கம்? கேள்வி எழும்ல.
கேள்விக்குறி.
நீங்க திருமாவளவன் வந்து என்ன முறைச்சு பார்த்தா அதனால அடிச்சேன்னு சொல்லி ஒரு வழக்கு அடிக்கிற, நீங்க கைது பண்ணல, ராஜீவ்காந்தி ஒரு வழக்கு அடிக்கிற, அஇஅதிமுக சேர்ந்த வழக்கு கைது பண்ணீங்களா? அதுக்கு என்ன சொன்னார் திருமாவளவன்? என்ன சொல்றாரு வெளியே வந்து? என்ன முறைச்சு பார்த்தா சும்மா விடுவாங்களா? அதே தொண்டர்கள் அடிச்சாங்க. அப்ப முறைச்சு பார்த்ததுக்கு அவனை கைது பண்ணீங்க. அவனை ஓட ஓட அடிச்ச வண்டியை தள்ளி விட்டு பார் கவுன்சில் ஓனான அந்த ஓட ஓட அடிச்சவருக்கு என்ன சட்ட ரீதியான எடுத்திருக்கீங்கன்ற கேள்வி எழுதால. அப்ப இந்த அரசாங்கம் ஒரு தரப்பா செயல்படுதுன்றது தெரியுதா? இந்த போலீஸ் ஆளுங்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சிகளுக்கு கூடிய கூட்டணி கட்சிக்கு தான் இயல்பா செயல்படுது தெரியுதா? இதை தான் அவர் சுட்டி காட்டுறாரு.
இல்லை, இதையெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு கொண்டு சேர்க்க வேண்டிய வேலை எதிர்கட்சிக்கு இருக்கு. ஆனா திமுக செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ்க்கே வந்து இவங்க பதில் அளிச்சுட்டே இருக்காங்களோன்ற ஒரு எண்ணம் வருது இல்லை?
இல்ல, இதை வந்து கொண்டு போய் சேர்க்கறது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்கு, எதிர்கட்சி இருக்கு, மாற்று இல்ல. ஆனால் அதையும் மீறி எதிர்கட்சி செய்ய ஒரு விஷயத்தை மீறி மிரட்டப்படுகிறார்கள் எல்லாம். இப்ப உங்களை வந்து விலை கொடுத்து வாங்க முடியலங்க. இப்ப நீங்க நான் உங்களுக்கு சப்போர்ட்டா பேசுங்க, உண்மை விஷயத்த சொல்லுவேன்னு உங்களை விலை கொடுக்குறேன், நீங்க விலைக்கு வரல, நான் என் கொள்கையில கரெக்டா இருக்குங்க, என் கொள்கைப்படி தான் நடப்பேன் நீங்க சொல்றீங்க. உங்களை மிரட்டினா நீங்க விலைக்கு வந்து ஆகணும்ல.
ஆமா,
உங்களை விலை கொடுத்து வாங்க முடியல. உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறேன் நீங்க வேணான்றீங்க, உங்களுக்கு எதனா பதவி தரேன் வேணான்றீங்க, எதுவுமே வேணான்றீங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன வழி கொண்டு வரதுக்கு உங்களை மிரட்ட ஆரம்பிக்கிறேன்.
மிரட்டியா
மிரட்ட ஆனப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப சவுக்கு சம்பூர் நடந்த மாதிரி நமக்கு நடந்தா என்ன பண்றது? நம்ம கோர்ட்டு கிட்ட அலைய முடியாது. இன்னைக்கு அவருக்கு 25 கஞ்சா கேஸ் போட்டு வச்சிருக்காங்க, 4 குண்டாஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதே நீதியரசர் சுவாமிநாதன் தான் ஒரே நாள் தள்ளுபடி பண்ணார். ஒரே ஆளுக்கு எதுக்கு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கேஸ் போட்டு அவர் அலக்கழிக்கிறேன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணார். பண்ணாரா இல்லையா?
பண்ண
இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களும் 38 மாவட்டத்தில் கூட மாவட்ட தலைவர் செயலாளரும் உங்க மேல வந்து மான நஷ்டஈடு வழக்கோ ஏதோ ஒரு வழக்கை தொடர்ந்து போட்டாங்கன்னா நீங்க இங்க வந்து வேலையை பார்ப்பீங்களா, கோர்ட்டு விளைவீங்களா?
விஜயகாந்துக்கு அப்படிதானங்க பண்ணாங்க ஒரு காலத்துல. டெய்லி கோர்ட்டுக்கே போயிட்டு தான் நீங்க எப்படி உங்களோட வேலையை பார்க்க முடியும்? இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்றாங்க. அதை வந்து மேற்கோள் காட்டுறோம் நம்ம, இந்த மாதிரி பண்றாங்க. ஊடகம் வந்து அதிகாரத்துல வந்து இருக்கவங்களை சொல்றதை வந்து ரொம்ப சேர்த்து பயப்படாம குறைந்தபட்ச செயல் திட்டமா இதை வெளியிடுங்கன்றாரு. இப்ப அவர் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் பதவி இழக்கிறாருன்னு சொல்லல, அவர் வந்து ஜெயிலுக்கு போக போறாருன்னு சொல்லல, அவருக்கு வந்து எதிர்காலத்துல வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக மாட்டாருன்னு சொல்லல, அவர் வந்து திமுகவுடைய தலைவராக இருக்க மாட்டார் இனிமேல் தீர்ப்பு வந்தோன்னு சொல்லல.
கிடையாது.
அதெல்லாம் தனி, அது தீர்ப்பு வந்த பிறகு பார்த்துக்கலாம். ஆனால் 2011 வழக்கு தொடர்ந்த சைதை துரைசாமியோட வழக்குடைய தீர்ப்பு அதிகாரத்தில் பயன்படுத்தி தேர்தல் முறைகேடு பண்ணி வென்றெடுத்த தீர்ப்பு இங்க 2025 வருது அப்படின்றத நீங்க கொண்டு போய் சேருங்கன்றதான் பதிவு.
அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்கு 2026? நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பதிவு பண்ணியிருக்காரு. 41% வரையும் என்டிஏ கூட்டணிக்கு வரும்ன்றத சொல்லியிருக்கு.
இல்லை, அவர் வந்து ரொம்ப நீங்க கிராமட்டிக்கலா நீங்க பார்த்தீங்க, மேத்தமெட்டிக்கலா பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலில் நம்ம பாஜக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி இல்லாமல் நான் எவ்வளோ எடுத்தோம்? 18.5% எடுத்தோம் வாக்கு. அப்படியே நீங்கள் வந்து ஏடிஎம்கே அவங்க தனிச்சு நின்னு எவ்வளோ எடுத்தாங்கன்னா 22% எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 40லேருந்து 42% இன்னைக்கு கண்டென்ட்டாக நம்மளோட வாக்காளர்கள் தெளிவாக இருக்காங்க. 70 லட்சம் ஓட்டு நம்ம பாஜகவில் இருக்கிறது. தெளிவான வாக்கு வங்கி நம்ம வச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலில் வென்றெடுக்கிறதுக்கு தேவையான வாக்கு சதவீதம் 35லேருந்து 36% தான். ஆல்ரெடி நம்ம 42% கூட்டணி பலமா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த கூட்டணி வரலாம் அந்த கூட்டணி வரலன்றா தனி கதை. இப்போ நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். இது அப்படியே நல்லபடியாக கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இன்னும் கண்டினியூ ஆகிறப்ப நமக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கிறதா அவர் டேரக்டா சொல்றாரு. ஏன்னா நாங்க வந்து பொருந்தாத கூட்டணி, அவங்க கூட்டணி விட்டான் பிரவீன் சக்கரவர்த்தி.
ஆனால் 2024 கூட்டணியில் ஓபிஎஸ் இருந்தார், டிடிவி இருந்தார், எல்லாம் இருந்தாங்களே. இப்போ அவங்கெல்லாம் அவுட் ஆஃப் இதில் போயிட்டாங்கல்ல.
இல்ல, இப்ப வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுக எதிர்க்கிற எந்த கட்சியும் வந்து சேரலாம். இன்னைக்கு வரையும் ஓப்பன் தான். யாரு? மாண்புமிகு உள்துறை அமைச்சர் தெளிவா சொல்லிட்டார். 2021லயும் சொன்னாரு, 24 சொல்றாரு. எங்களோட ஒற்றை எதிரி திமுக. அதை எதிர்க்கிற எந்த குட்டி கட்சிவா பெரிய கட்சி வேணா வரலாம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வரையும் ஓப்பன் தான். ஏன் ஓப்பனா சொன்னா, தவெக வந்தாலும் நம்ம ஏத்துக்க போறோம், நாம் தமிழர் வந்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம். எல்லாருடைய குறிக்கோள் என்னது? திமுக ஆட்சியை வீழ்த்தணும் தானே. குறைந்தபட்ச செயல் திட்டம்னு சொல்லிட்டார்ல அவர்.
ஆமாம்,
இப்ப ஏடிஎம்கே வந்து நம்ம கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து நீட்டுக்கு ஆதரவு இல்லை, நீட்டை எதிர்க்கிறாங்க. அவங்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிர்க்கிறாங்க, நவோதயா பள்ளிக்கு எதிர்க்கிறாங்க. சில முரண்பாடுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. அதனால்தான் குறைந்தபட்சம் செயல் திட்டம் அப்படின்னு சொல்றாரு. குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன? திமுக என்ற ஒற்றை எதிரியை நீக்கணும்.
திமுக.
அதுக்கப்புறம் நீக்கிக்கலாம், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். ராஜாஜி ஃபார்முலா தான். 1967 முதல்ல முதல்ல ஒண்ணு சேர்ந்து காங்கிரஸை வீழ்த்துவோம், அதுக்கப்புறம் வா நம்ம என்னன்னு பேசிக்கலாம் அப்படின்றது அந்த கான்செப்ட். அப்ப இங்க எந்த முரண்பாடும் யாருக்கும் கிடையாது. ஸோ திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற எந்த கட்சியும் உள்ள வந்தால் பெரிய லெவலா நம்ம ஒரு பூம் பண்ணலாம். இப்ப கூட தவெக நம்ம கூட வந்தா ஸ்பிப் ஆகும், ஸ்பிப்பாய்ப்படும், பீகார் மாதிரி ஆயிடும்.
தவெக வரலன்னா மினிமம் கேரண்டியா பெருமான வாக்குல நம்ம வென்றெடுப்போம். அந்த ஸ்விப்பு கம்மியாகும், அவ்வளவுதான் தவிர பெரிய பாதிப்பு நமக்கு கிடையாது. ஆனால் திமுகவை வீழ்த்தணும்னு யார் நினைக்கிறோம் நீங்க வாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, தினகரன் அவர்களுக்கும் நீங்க அண்ணாமலை அவர் பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்றாங்க, ஓபிஎஸ் அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, எடப்பாடி அவர்கள்ட்டையும் நீங்க உங்க கட்சியை பலப்படுத்துற பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்படுத்துற வேலையை நாங்க பாக்குறோம்.
ஆமா.
அப்ப நம்ம ஒரு மினிமம் கமிட்மெண்ட் கொடுக்குறோம் எடப்பாடி அவர்களுக்கு. என்ன கொடுக்குறாங்க? அமித்ஷா அவர்கள் கொடுக்குறாரு, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த கட்சியை சேர்க்க வேண்டும், எந்த கட்சியை வந்து விலக்கணுன்ற முடிவையும் எடப்பாடி பழனிசாமி தான் எடுப்பாரு. 2026 எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவது தான் எங்களுடைய இலக்கு. 2021 தான் எங்களுடைய அடுத்த இலக்கு. பாஜக தன்னுடைய ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கு.
2031.
26ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும், அவ்வளவுதான் எங்க ஸ்டாண்டு. 29ல நாங்க பெரிய லெவல்ல நம்ம எம்பிஸை உள்ள கொண்டு போகணுன்றது அடுத்த இலக்கு. இப்படி வந்து நம்ம கரெக்டான ஃபார்முலா பண்றோம். அப்ப தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறார் இப்போ வரையும். அவர் எந்தெந்த கட்சியில உள்ள கொண்டு வரணும், எந்தெந்த கட்சியில வெளியே கொண்டு வரணும், அவரோட டிசைன். இப்ப மைத்ரேயன் போனாரு, இவர் நம்ம மருதராஜ் போனாரு, மனோஜ் பாண்டியன் போனாரு, அன்வர் ராஜா போனாரு. அவங்க பின்னாடி 10 லட்சம் தொண்டர்கள் போயிட்டாங்களா? அதற்கு முன்னாடி எவ்வளவு இன்னைக்கு இன்னைக்கு வந்து டிஎம்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ல 30% மினிஸ்டர் ஏடிஎம்கேல இருந்து போனாங்க. அவங்க ஏடிஎம்கேல இருந்து அங்க போயிட்டாங்கனால ஏடிஎம்கே அழிஞ்சு போச்சா? அது கிடையாதுங்க. அந்தந்த கட்சியில ஒருத்தவங்க சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் ஒன்னா வெளியே போனாங்க, அந்த கட்சியில ஜெயிக்காம இருக்கிறாங்க. அந்தந்த கட்சியில வருவாங்க போவாங்க. ஆனால் அவர்கள் போகும்போது பெருங்கொண்ட கூட்டத்தை கொண்டு போனதான் அவங்களுக்கு சிக்கல். இப்ப செங்கோட்டையன் ஒரு போயிட்டார் தவெக, எடப்பாடி அதை பத்தி இந்த பொதுக்குழுல பேசவே இல்லை. ஏன் பேசல?
பேசல.
ஏன்னா செங்கோட்டைன்ற தனி மனிதனையும் நீங்க ரெட்டையிலையும் இணைச்சு பார்த்துட்டு ரெட்டையிலையும் செங்கோட்டையனையும் பிரிச்சீங்கன்னா ரெட்டையில தான் இருக்கும், செங்கோட்டையன் காணாம போயிடுவார்.
செங்கோட்டையன்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். 2021 சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு தொகுதி பொறுப்பாளர், திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் தொகுதி பொறுப்பாளர். எடப்பாடி பழனிசாமி சேலத்துல 11 தொகுதியில 10 தொகுதியில வேலை செஞ்சு வென்றெடுத்து கொடுத்தாரு. அதே ஈரோடு சுத்தி இருக்கிற மொடக்குறிச்சியில இருந்து அந்தியூர்ல இருந்து பவான்ல இருந்து 10 தொகுதியில ஒரு தொகுதி கூட திரு செங்கோட்டையன் வென்றெடுத்து கொடுக்கல. ஈரோடு கிழக்கு தேர்தலையும் அவர் வென்றெடுத்து கொடுக்கல. அப்ப அவர் வென்றெடுத்து கொடுக்கலன்னா அவர் பின்னாடி ஆளுமை இல்லைன்றது நிரூபிக்க முடியுதா இல்லையா? இப்ப அவர் அவருக்கு ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் எம்எல்ஏ ஆயிட்டார். அவர் கொடுத்த 10 தொகுதியிலையும் எம்எல்ஏ ஆக்கியிருந்தாருன்னா அவரை பத்தி எடப்பாடி பயந்தானங்க ஆகணும், ஆட்டோமேட்டிக்கா பயந்தானே ஆகணும்.
ஆமா.
ஏன்னா அவர் போறப்ப 10 பேர் போவான், 10 எம்எல்ஏ வெளியே போவான், 10 எம்எல்ஏ ஒரு ஒரு தொகுதிக்கு 3 லட்சம் வாக்காளர் வெளியே போவாங்க, 30 லட்சம் வாக்காளர் வெளியே போவாங்க, கரெக்டா? ஆனா இன்னைக்கு அப்படி நடக்கல. அப்ப ஆளுமை இல்லைன்னு அதை பத்தி பேசவே இல்லை. அதை பத்தி அவர் பொதுக்குள்ள எதுவுமே பேசல. அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பம் போய்க்கங்கன்றாங்க, அவ்வளவுதான். அப்ப எடப்பாடி அவர்களுடைய தலைமையில நாயனார் ஒரு டைப்ல இந்த கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. யார் இடையில என்னென்னமோ குட்டி குழப்பம் பண்றாரு திரும்ப, உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம், ஏடிஎம்கே அழிஞ்சிருந்தா யோ உன் கட்சி வேலையை நீ பாரியா, எங்க கட்சியை நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு நல்லது சொல்றது நீ எதுக்கியா? இந்த பாசி ஒரு பாசி டிஎம்கே போறன்றார், ஒரு பாசி தவெக போறன்றார், அதுவே அங்க முடியாவல.
அவர் வந்து பன்றிகள் ரெண்டு பன்றிகளை அடிச்சுக்கிட்டா நாத்தம் ஏற்படும், அதுல போய் நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொல்லி ட்விட்டே போடுறான். யாரு? பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் வந்து தாவேகல பேசுறாரு. செல்வ பெருந்தகை எங்க பேசுறாரு? டிஎம்கேல பேசிட்டு இருக்காரு. இப்ப காங்கிரஸ் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுதுன்னே தெரியல. அவங்களே உள்ள பெரிய குழப்பம். நாங்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் எங்களை கொடிக்கம்ப கூட நெட்ட விட மாட்டேன்றாங்கன்னு விடுதலை சிறுத்தைகளோட புலம்பும். என்ன வந்து முன்னாடி வந்து பேசினா வேல்முருகன் திட்டுறாரு, வேல்முருகன் முன்னாடி வந்து பேசினா துரைமுருகன் என்ன திட்டுறாரு, வேறு இதுல தண்ணி வரலன்னா அந்த கேள்வி நான் கேட்கக்கூடாதுன்னு துரை அவருக்கு பிரச்சனை. ஈஸ்வரன் வாயே திறக்கிறது இல்ல, ஜவஹர்லால் மேல கேஸ் இருக்கு, எந்த நேரம் அரெஸ்ட் பண்ணலாம். இப்படி பல ஓட்டைகளை அவங்க கூட்டணியில வச்சுக்கிட்டு நாங்க செம்ம பாண்டிங்கா இருக்கோம், நாங்க தான் உலகத்திலே பாண்டிங்கான கூட்டணி. இதுல கம்யூனிஸ்ட் இப்ப இருக்க சொன்னாரா இல்லையா சண்முகம், திமுக 525 வாக்குறுதியில கொடுத்ததுல 10% வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை. ஏன் பூச்சி முழுகுறீங்க? பொதுவெளியில சொன்னாரா? உடன்பாடு இருக்கா இல்லையா? இன்னைக்கு மின்சார சம்பந்தப்பட்ட போராட்டம் ஆகட்டும், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட போராட்டம் ஆகட்டும், வேறு போராட்டத்துக்குலாம் தலைமை தாங்குறது யாருது? சிஐடி சவுந்தரபாண்டி தாங்க தலைமை தாங்குறாரு, அவர் தான் தலைமை தாங்குறாரு. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியிலும் இருப்பான், போராட்டமும் பண்ணுவான், ஆனா நாங்க இணக்கமா இருக்கிறோம். இது என்ன சொல்லுங்க? எல்லாருமே நீங்க கூட்டணியில இருந்தா நீங்க போராட்டம் பண்ணுவீங்களா? ஆளுங்கட்சி சேர்த்து எல்லாருமே கூட்டணியும் இருக்கிறோம், போராட்டமும் பண்ணுவோம், ஆனா நாங்க இணக்கமா இருக்கோம். பொய்யான பரப்புரை இவங்க பிம்பம் கட்டமைக்கிறாங்க. ஒற்றை செங்கல் திமுக இருந்து உருவினால் பொலபலவென்று திமுக காணாம போகும்.